அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மேக்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸோட டே 11ல வந்து இருக்கோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா HCF LCM வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடியே டெஸ்ட் வந்து எல்லாரும் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி பார்த்த சிம்பிளிஃபிகேஷனை மறக்காம எல்லாரும் வந்து ரிவைஸ் பண்ணிருங்க, ஓகேவா? கூடவே இந்த LCM HCF வந்து ஒருக்கா ரிவைஸ் பண்ணிருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்ததை ஒருக்கா வந்து ரிமைண்ட் பண்ணிடலாம், ஓகேவா? நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போன கிளாஸ்ல பிராக்ஷன்ஸ்ல ஒரு வேலை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா LCM HCF எப்படி பாக்குறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தோம், கரெக்டா? அதாவது பிராக்ஷன்ஸ்ல கொடுத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 2/5, 6/7, 8/9 இப்படி இருக்குன்னு வைங்களேன். இதுல வந்து அவன் வந்து HCF LCM கேட்டிருந்தான் அப்படின்னா இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து பாத்துருந்தோம், கரெக்டா? இது எப்படி கண்டுபிடிப்போம்? ஃபார் எக்ஸாம்பிள் இவன் எனக்கு இங்க HCF கேட்டிருக்கான் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா HCF of 2, 6, 8 then divide by கீழே LCM of 5, 7, 9. அதாவது மேல இருக்கிற நியூமரேட்டரோட HCF-உம் கீழே இருக்க டினாமினேட்டரோட LCM கண்டுபிடிக்கணும், ஓகேவா? இதுவே அவன் LCM என்ன அப்படின்னு கேட்டிருந்தானா LCM of numerator மேல என்ன நம்பர் இருக்கு 2, 6, 8 இருக்கு, அது கண்டுபிடிக்கணும். தென் அதே மாதிரி கீழே HCF, ஓகேவா? HCF of என்ன கேட்டிருக்கான் 5, 7, 9, ஓகேவா? அவன் என்ன கேட்கறானோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆப்போசிட்ல எழுதிக்கணும். HCF கேட்டானா மேல HCF கண்டுபிடிச்சிட்டு கீழே LCM கண்டுபிடிக்கணும். LCM கேட்டிருந்தானா மேல LCM கீழே HCF வந்து கண்டுபிடிக்கணும், ஓகேவா? இந்த மாடல் தான் நம்ம வந்து பார்த்தோம், ஓகேவா? ஓகே, நான் வந்து ரெண்டு ஹோம்ஒர்க் வந்து கொடுத்திருந்தேன், ஓகேவா? ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, அவருக்கு ரொம்ப ரொம்ப வெரி குட். ஓகே, என்ன ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6/7, 5/14, 10/21, ஓகேவா? இதோட HCF என்ன அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன், ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். HCFனா என்ன பண்ணோம் அப்படின்னா HCF of numerator என்ன 6, 5, 10, ஓகேவா? டிவைட் பை அப்படியே அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு LCM கண்டுபிடிக்கணும் 7, 14, 21, ஓகேவா? மேல இருக்கிறதுக்கு ஈஸியா வந்து நம்ம HCF என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா 6, 5, 10 இது மூணையுமே டிவைட் பண்ற மாதிரி காமனான ஒரு நம்பர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்ப இப்படி இருக்கும்போது அதோட HCF என்னவா இருக்கும்? 1ஆ இருக்கும். ஓகே, இதுவே 7, 14, 21, ஓகேவா? இதுக்கு LCM என்ன? ஃபர்ஸ்ட் நான் 7ஆல் டிவைட் பண்ணிக்கிறேன். 1 இங்க 2 வரும், இங்க 3 வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா இங்க 2 போடும்போது 1 1 3 தென் 3 வரும், 1 1 1 வரும், ஓகேவா? அப்ப எனக்கு என்ன 7 into 2 into 3, ஓகேவா?
7 3 are எவ்வளோ? 14. 14 into 3 என்ன? 1 3 are, sorry, 4 3 are 12, remainder 1 1 3 3, கூட 1 ஆட் பண்ணும்போது 1/42 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ 6/7, 5/14, 10/21. இதோட HCF என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1/42 அப்படிங்கிறது. ஓகே, இன்னொரு சம் வந்து நான் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 1/4, then 1 1/3, then 2 1/2. ஓகேவா? இதோட LCM என்ன அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். ஓகேவா? இது வந்து மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் இதை கரெக்ட் பண்ணி எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் 1 4 are 4 plus 1 இது 5/4. அதே மாதிரி இதை போடும்போது 1 3 is 3 plus 1 4/3 அப்படிங்கிறது. இது 2 2 are 4, தென் மேல ஒன்று ஆட் பண்ணும்போது 5/2 அப்படிங்கிறது. ஓகேவா? சோ இதுக்கான LCM என்ன நம்ம எப்ப போடலாம்? LCM of 5 4 5 divide by HCF of 4 3 2 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் 5 4 5 இதுக்கு LCM கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு ஈஸி தான். 5 போடும்போது இங்க 1 4 1 வரும், 4 போடும்போது 1 1 1 வரும். ஓகேவா? அப்ப 5 into 4 தான் வரும். 5 4 5 into 4 20, 20 divide by இந்த 4 3 2 இது மூணுமே டிவைட் பண்ற மாதிரியான காமனான நம்பர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்ப இதுக்கு HCF என்னவா இருக்கும்? 1ஆ இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா இதோட LCM என்னது? 20. ஓகேவா? ஓகே, அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுக்கு முன்னாடி நான் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லித்தரேன், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம பார்க்க போறதெல்லாம் வேர்ட் ப்ராப்ளம்ஸ். ஓகேவா? கிரேட்டஸ்ட்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா HCFனு ஞாபகம் வச்சுக்கோங்க. லோயஸ்ட் ஆர் லீஸ்ட்னு கேட்டிருந்தா அப்படின்னா LCM ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? Okay, first question, find the greatest possible number with which when we divide 37 and 58 it leaves the remainder 2 and 3 respectively. 37 மற்றும் 58 எந்த ஒரு மீப்பெரு எண்ணால் வகுக்கும் போது முறையே 2 மற்றும் 3 மீதமாக கிடைக்கிறது அப்படின்னு கேக்குறான். அதாவது 37 ஒரு நம்பர் இருக்கு, 58னு ஒரு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பரையும் ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்றாங்க. அப்படி டிவைட் பண்ணும்போது அவன் என்ன சொல்றான்னா 37 டிவைட் பண்ணும்போது 2ன்னு ரிமைண்டர் கிடைக்குதான், 58 டிவைட் பண்ணும்போது 3ன்னு ரிமைண்டர் கிடைக்குதான். அப்ப அது என்ன நம்பர் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்னா எனக்கு என்ன கிடைக்குது? 37. 37 நான் ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது? ரிமைண்டர் வந்து 2 கிடைக்குது. நான் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிக்கிறேன்னா 37ல இருந்து 2 மைனஸ் பண்ணிக்கிறேன். சேம் இங்க 58ல இருந்து 3 மைனஸ் பண்ணிக்கிறேன். அப்ப இங்க எனக்கு என்ன வரும்? 35 கிடைக்கும். ஓகேவா? இங்க 58 மைனஸ் 3 என்ன கிடைக்கும்? 55 கிடைக்கும். இப்ப எனக்கு எக்ஸாக்டா நம்பர்ஸே கிடைச்சிருச்சு. இப்ப இந்த நான் நம்பர்ஸ்க்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா HCF எடுக்க போறேன். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கிரேட்டஸ்ட்னு இருந்தா நம்ம என்ன எடுக்கணும்? HCF எடுக்கணும். ஓகேவா? இப்ப எனக்கு என்ன 35 58 அப்படிங்கிறது. ஓகேவா? இதுக்கு நான் என்ன பண்ண போறேன்?
LCM எடுக்க, சாரி HCF எடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் நான் 5 டைம்ஸ் போடும்போது இங்க எனக்கு 7 டைம்ஸ் வரும், இங்க 11 டைம்ஸ் வரும். HCF அப்படிங்கிறங்காட்டி இதுக்கு மேல இது ரெண்டையும் காமனா டிவைட் பண்ண முடியாது, அதனால அதை நான் அப்படியே வச்சுக்கிறேன். அப்ப என்னதுங்க 5. ஓகேவா? இதோட HCF என்னது 5. நம்ம இதை அப்படியே அப்ளை பண்ணி பாருங்களேன். இந்த 5 எடுத்துட்டு போயிட்டு 37ஆல 5 டிவைட் பண்ணும்போது என்ன வரும்? 7 5 35. ரிமைண்டர் என்ன கிடைக்குது? 2 கிடைக்குதா? இதே 5 எடுத்துட்டு போய் 58 டிவைட் பண்ணும்போது 11 5 55. ரிமைண்டர் என்ன கிடைக்குது? 3 கிடைக்குதா? அவ்வளவுதான். ஓகேவா? மேக்ஸிமம் இது மாதிரி சம்ஸ் எல்லாமே வந்து ஆப்ஷன் கொடுத்துருப்பான் இல்லையா, ஆப்ஷன்ல இருந்து போங்க, ஈஸியா இருக்கும். ஓகே ஓகே, அடுத்த sum. Find the greatest possible number with which when we divide 60 and 98 it leaves the remainder 3 in both the cases. 60 மற்றும் 98 எந்த ஒரு மீப்பெரு எண்ணால் வகுக்கும் போது 3 மீதமாக கிடைக்கிறதுன்னு கேக்குறான். ஓகேவா? எக்ஸாக்டா அதேதான். சோ 60 98 இந்த ரெண்டு நம்பரையும் ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்றாங்க. அப்படி டிவைட் பண்ணும்போது எனக்கு ரெண்டுமே 3 காமனா கிடைக்குது, ரிமைண்டர் வந்து காமனா கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அங்க ரிமைண்டர் டிஃப்ரெண்டா இருந்தது, இங்க ரிமைண்டர் சேமா இருக்கு, அவ்வளவுதான். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் இங்க என்ன இருக்கு? கிரேட்டஸ்ட்னு இருக்கு. கிரேட்டஸ்ட்னு இருந்தாவே நான் என்ன சொல்லியிருக்கேன்? HCF கண்டுபிடிக்கணும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன்? 60ல இருந்து 3 மைனஸ் பண்ணிக்கிறேன், 98ல இருந்து 3 மைனஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்படி மைனஸ் பண்ணும்போது எனக்கு இங்க என்ன கிடைக்கும்? இங்க 57 அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடைக்கும். இங்க எனக்கு 95 அப்படிங்கிற நம்பர் கிடைக்கும். ஓகேவா? இது ரெண்டுக்கும் நான் என்ன கண்டுபிடிக்கணும்? HCF கண்டுபிடிக்கணும். ஓகேவா? 95. ஆக்சுவலா இது மாதிரி சம்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்க மாதிரி இருக்கும், யோசிக்கும் போது ஈஸியா இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஆப்ஷன்ல இருந்து போகும்போது ஈஸியா இருக்கும். இங்க எனக்கு என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 19 வரும். ஓகேவா? 19ஆல இதை டிவைட் பண்ணும்போது எனக்கு இது 3 டைம்ஸ் வரும், எனக்கு இது 5 டைம்ஸ் வரும். நான் இங்க HCF கண்டுபிடிக்கிறங்காட்டி இதுக்கு மேல நான் போல. ஓகேவா? ஏன்னா இது ரெண்டும் டிவைட் பண்ற காமனான நம்பர் கிடையாது. சோ எனக்கு 19லயே எங்க முடியுது. ஓகேவா? சோ இதோட நம்பர் என்ன? HCF என்ன? 19. இந்த 19ஆல 60 டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ரிமைண்டர் 3 கிடைக்கும். அதே மாதிரி இந்த 19ஆல 98 டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் 3 கிடைக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் இதெல்லாம். Okay, next question. இதுவும் வந்து கிரேட்டஸ்ட்னு இருக்கு, அப்பார்ட் கிரேட்டஸ்ட்னு இருக்கு. இதுவும் ஆட்டோமேட்டிக்கா என்னது? HCF தான். ஓகேவா? ஓகே, இங்க என்ன சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ரிமைண்டர் கொடுக்க கிடையாது. Find the greatest possible number with which when we divide 38, 66, 80, it leaves the same remainder in both the cases. 38, 66, 80 எந்த ஒரு மீப்பெரு எண்ணால் வகுக்கும் போது ஒரே மீதம் கிடைக்கிறதுன்னு கேக்குறான். இங்க வந்து நமக்கு அவன் என்ன கொடுக்க கிடையாது? ரிமைண்டர் கொடுக்க கிடையாது. இந்த சம் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இது எப்படி போகணும்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 38னு ஒரு நம்பர், 66னு ஒரு நம்பர், 18 ஒரு நம்பர். இந்த மூணு நம்பரையுமே ஏதோ ஒரு நம்பரால டிவைட் பண்ணும்போது எனக்கு சேம் ரிமைண்டர் கிடைக்குது. ஓகேவா? ஓகேவா? அப்ப எந்த நம்பர் வந்து டிவைட், இந்த மூணு இதையும் எந்த நம்பர் டிவைட் பண்ணும் அப்படின்னு வந்து பார்க்கணும். நான் ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ணிக்கிறேன்னா இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கிறேன், இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கிறேன், இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணிக்கிறேன். ரிமைண்டர் கொடுக்காத பட்சத்தில் சேம் ரிமைண்டர்னு வரும்போது இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும். ஓகேவா? சோ ஆல்ரெடி ரிமைண்டர் கொடுத்துட்டான் அப்படின்னா என்ன பண்ணணும்? முன்னாடி சம் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, ரிமைண்டர் கொடுத்துட்டானா என்ன பண்ணணும்? ரிமைண்டர் ஃபர்ஸ்ட் மைனஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவன் கேட்டிருக்க HCF கண்டுபிடிக்கணும். இதுவே அவன் சேம் ரிமைண்டர் என்னன்னே கொடுக்கல அப்படிங்கும் போது இருக்க நம்பர்ஸே மைனஸ் பண்ணி மைனஸ் பண்ணி எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் 38ல இருந்து 68, 66. ஓகே, இங்க பிளஸ் மைனஸ் எல்லாம் பார்க்க வேண்டாம். 66ல இருந்து 38 போனா எவ்வளவு வரும் நமக்கு? 28 வந்து கிடைக்கும். ஓகேவா? அதே மாதிரி 66ல மைனஸ் 80, அதாவது 80 மைனஸ் 60, இங்க என்ன எனக்கு கிடைக்கும்? 14 கிடைக்கும். இங்க 80 மைனஸ் 38, இங்க எனக்கு என்ன கிடைக்கும்? 42 கிடைக்கும். ஓகேவா? இப்ப எனக்கு இதுதான் நம்பர்ஸ். ஓகேவா? இதுக்குதான் நான் என்ன கண்டுபிடிக்கணும்னு பாத்தீங்கன்னா HCF கண்டுபிடிக்கணும். ஓகே ஓகே, நான் ஃபர்ஸ்ட் சின்ன நம்பர்ல இருந்து பெரிய நம்பர் வரைக்கும் எழுதிக்கிறேன். 42. இந்த நம்பர்ஸை தான் நான் இங்க எழுதுறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் 14 எடுத்துக்கிறேன். 14 எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்கும்? இங்க 1 டைம் வரும், இங்க 2 டைம் வரும், இங்க 3 டைம் வரும். ஓகேவா? ஓகே, இங்க எனக்கு என்னதான் தேவை? HCF தான் தேவை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா எனக்கு இங்க 14 வருதா? அப்ப இதோட HCF என்ன? 14. That means இங்க கொஸ்டின்ல கேட்டிருக்கான் இல்லையா, இந்த 38, 66, 80 இந்த மூணு நம்பரையுமே 14ஆல டிவைட் பண்ணும்போது சேம் ரிமைண்டர் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றான். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் சம் போவோமா? ஓகே, இப்ப நம்ம முன்னாடி பார்த்த மூணு சமமே எதை பேஸ் பண்ணுது? HCF base பண்ணுது. சோ ரிமைண்டர் கொடுத்துட்டான்னா மேல கொடுத்திருக்க நம்பர் கூடவே மைனஸ் பண்ணி தென் HCF கண்டுபிடிக்கணும். ஒருவேளை ரிமைண்டரே கொடுக்கல அப்படின்னா நம்பர்ஸையே மைனஸ் பண்ணி வர்ற ஆன்சரை வச்சு நம்ம HCF கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா LCM answer கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் அவன் இங்க என்ன கொடுத்தான்? எனக்கு ஸ்மாலஸ்ட்னு கொடுத்துட்டான். அப்ப எனக்கு இங்க LCM கண்டுபிடிக்கணும். ஓகேவா? அவன் என்ன சொல்றான்னா, find the smallest number that can be divided into 254, 508 which leaves the remainder 4. இந்த மீச்சரி எண்ணை 254 508ஆல் வகுக்கும் போது மீதமாக 4 கிடைக்கும் அப்படின்னு வந்து கேக்குறான். ஓகேவா? ஓகே, அதாவது என்ன கேக்குறான்னா, ஏதோ ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? அந்த நம்பரை வந்து 254 ஆலையோ இல்ல 508 ஆலையோ டிவைட் பண்ணும்போது எனக்கு ரிமைண்டர் வந்து 4 கிடைக்குது. இங்க வந்து சேம் ரிமைண்டர், அதுலயும் 4 தான் கிடைக்குது, இதுலயும் 4 தான் கிடைக்குது, இதுலயும் 4 தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டான். அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன்னா இந்த நம்பருக்கு நான் LCM எடுத்துக்கிறேன், 254 508. ஓகேவா? இதை நான் ஃபர்ஸ்ட் எதால டிவைட் பண்ணிக்கிறேன்? 2 ஆல டிவைட் பண்ணிக்கிறேன். எப்பவுமே சின்ன நம்பர்ல இருந்து போறதான் பெஸ்ட். ஓகேவா? இதை நான் 2 ஆல டிவைட் பண்ணும்போது எனக்கு என்ன வரும்? இங்க 1 டைம் வரும், இங்க 2 டைம்ஸ் வரும், ரிமைண்டர் அங்க போகும்போது 127 வரும். இங்க 2 டைம்ஸ் வரும், ரிமைண்டர் வந்து இங்க 5 டைம்ஸ் வரும், இங்க 4 டைம்ஸ் வரும். ஓகேவா? திரும்ப நான் இங்க LCM தான் கண்டுபிடிக்கிறோம். சோ ஆக்சுவலா HCF இதோட நிறுத்துற மாதிரி இருக்கும். LCM ஃபர்தரா நான் ப்ரொசீட் பண்ணும்போது இந்த 127 அப்படியே தான் இருக்கும், ஏன்னா அது 2 ஆல டிவைட் ஆகாது. ஏன்னா அடுத்த நம்பர் இதை 1 டைம்ஸ் வரும், இங்க 2 டைம்ஸ் வரும், இங்க 7 டைம்ஸ் வரும். ஓகேவா? திரும்ப நான் 127ஆல டிவைட் பண்ணிக்கிறேன். இங்க 1 டைம்ஸ், இங்க 1 டைம்ஸ். சோ எனக்கு LCM என்ன வரும்? 2 into 2 into 127 வரும். ஓகேவா? 2 2 are 4, 4 into 127. ஓகேவா? 4 7 are எவ்வளோ? 28, remainder 2, 4 2 are 8, 10, remainder 1, 1 4 is 4, 508 வந்து கிடைக்கும். ஓகேவா? இது வந்து நான் கண்டுபிடிச்ச LCM. இதோட நிக்க கூடாது, இது மட்டும் போட்டா அது தப்பு. ஓகேவா? அவன் என்ன கேட்டிருக்கான்? லீவ் the remainder 4 அப்படின்னு வந்து கேட்டிருக்கான். சோ அதனால நான் LCMக்கு மட்டும் என்ன பண்ணிக்கிறேன்னா +4 போடும்போது எனக்கு 512ன்னு வரும். ஓகேவா? இதுதான் ஆன்சர். இந்த 512 ஆல 512வை 254 ஆலையும் 508 ஆலையும் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ரிமைண்டர் கிடைக்கும். ஓகேவா? ஈஸி தான் அது. சோ இப்ப இன்னைக்கு பாக்குற எல்லா மெத்தட்ஸுமே நீங்க ஆன்சர்ல இருந்து, அதாவது ஆப்ஷன்ஸ்ல இருந்து போகும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஓகே, எல்லாருமே நேத்து வந்து குரூப் 1 எக்ஸாம் எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். எல்லாருக்கும் மேக்ஸ் கொஸ்டின் எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? Okay okay. What is the least possible number which when divided by 18, 35, 42 it leaves 2, 19, 26 as the remainder? எந்த மீச்சிறு எண்ணை 18, 35, 42 வகுக்கும் போது மீதமாக 2, 19, 26 கிடைக்கிறது? ஏதோ ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பரை நான் 18 ஆலையோ 35 ஆலையோ 42 ஆலையோ டிவைட் பண்ணும்போது எனக்கு 2, 19, 26 அப்படிங்கிறது ரிமைண்டரா கிடைக்குது. இதுதான் கொஸ்டின். சோ இங்க என்னன்னு இருக்கு? லீஸ்ட்னு இருக்கு. அப்ப லீஸ்ட்னு இருந்தாவே நான் என்ன சொல்லியிருக்கேன்? LCM கண்டுபிடிக்கணும். ஆனா இங்க என்ன பண்ணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் இதுக்கெல்லாம் காமனா இருக்கும் அங்க. அதாவது முன்னாடி சம்ல பாத்தீங்கன்னா ரிமைண்டர் வந்து 4 இருந்தது. சோ கடைசியா 4 ஆட் பண்ணும். இங்க வந்து நமக்கு காமனான ரிமைண்டர் கிடையாது. சோ அதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா இது ஈஸி தான். 18 ஒரு நம்பர் இருக்கா? இருக்கு. 35 ஒரு நம்பர் இருக்கு. 42ன்னு ஒரு நம்பர் இருக்கு. இதெல்லாம் 42ன்னு ஒரு நம்பர் இருக்கு. ஓகேவா? ஓகே. இது எல்லாமே என்ன பண்ணுது? இது என்ன பண்ணுது? 2 அப்படிங்கிற ரிமைண்டர் இது கொடுக்குது. இது 19ங்கிற ரிமைண்டர் கொடுக்குது. இது 26 அப்படிங்கிற ரிமைண்டர் கொடுக்குது. நான் ரெண்டையும் மைனஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? 18 - 2 16, 35 - 19 16, 42 - 26 16. ஓகேவா? சோ இது எல்லாத்துக்குமே காமனா என்ன ரிமைண்டர் கிடைக்குது? 26 அப்படிங்கிற ஒரு ரிமைண்டர் கிடைக்குது. ஓகேவா? ஓகே. அப்ப இங்க எனக்கு காமனான ரிமைண்டர் நான் என்னன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன்? 16 கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். இப்ப நான் ஃபர்தரா ப்ரொசீட் பண்றேன். அதே மாதிரி 18, 35, 42 இதுதான் என்னோட கொஸ்டின். ஓகேவா? இதுக்கு நான் LCM கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் 3 எடுத்துக்கிறேன். இது 6 டைம்ஸ் வரும். இது எத்தனை டைம்ஸ் வரும்? வருமா? வராது. 35 வராது, 36 தான் வரும். இது எனக்கு எத்தனை டைம் வரும்? இங்க 1 டைம் வரும், இங்க 4 டைம்ஸ் வரும். ஓகே. ஃபர்தரா நான் 7 எடுத்துக்கிறேன். இங்க 6 வரும், இங்க எனக்கு 5 டைம்ஸ் வரும், இங்க எனக்கு 2 டைம்ஸ் வரும். ஓகேவா? ஓகே. அடுத்து எனக்கு இங்க என்ன வரும்? நான் 2 எடுத்துக்கிறேன். இது 3 டைம்ஸ் வரும், இது 5 டைம்ஸ் வரும், இது 1 டைம் வரும். இங்க நான் 3 எடுத்துக்கிறேன், 1 5 1. இங்க நான் 5 எடுத்துக்கிறேன், 1 1 1. ஓகேவா? சோ எனக்கு இதோட LCM என்ன?
3 into 7 into 2 into 3 into 5. ஓகேவா? ஸோ இதுதான். இதெல்லாம் எனக்கு மல்டிபிள் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 630 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். ஆனா இதோட நிறுத்திடக்கூடாது. ஆக்சுவலா நம்ம முன்னாடி என்ன பண்ணோம், அங்க 4 என்ன பண்ணோம், 4 ஆட் பண்ணோம். அவன் ரிமைண்டர் கொடுத்துட்டா அதனால 4 ஆட் பண்ணோம். இங்க ரிமைண்டர் நம்ம தான் 16 கண்டுபிடிச்சோம், அதனால அதை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 614 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் 614 தான். அதாவது இந்த 614 நான் 18 ஆலையும் 35 ஆலையும் 42 ஆலையும் டிவைட் பண்ணும்போது எனக்கு இந்த 219 26 அப்படிங்கிற ரிமைண்டர் வந்து கிடைக்கும். ஓகே, ஆக்சுவலா இந்த LCM HCF அப்படிங்கிற டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் வந்து ஒரே எக்ஸாம்ல நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. ஓகேவா? ஓகே, சோ தினமும் வந்து நாங்க போடுற கொஸ்டின்ஸை மறக்காம டெஸ்ட் எழுதுங்க. இதை நீங்க எழுதுனீங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் உங்களால 25க்கு 20+ கொஸ்டின்ஸ் வாங்க முடியும் கரெக்டா. ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஹோம்ஒர்க் கொடுத்தோம் அப்படின்னா தயவு செஞ்சு ஆன்சர் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, okay, thank you.